இந்த பிரபஞ்சத்திலே இருக்கக்கூடிய இறை சக்திகளை ஈர்க்கக்கூடிய திறன் என்பது இந்த வாசனை திரவியங்களுக்கு உண்டு. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலெல்லாம் பார்த்தோம்னா எல்லா அபிஷேகங்களையும் பக்தர்களால் பார்க்க முடியாது. ஸ்கிரீன் போட்டு தான் அபிஷேகத்தை பண்ணுவா. இருந்தாலும் கடைசியாக செய்யக்கூடிய இந்த வாசனை திரவியங்கள் அனைத்தையும் கலந்த ஒரு அபிஷேகத்தினை திரையிட்டுத்தான் செய்வார்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பன்னீர் போன்ற வாசனை பொருட்களால் இறைவனுக்கு அபிஷேகம் செய்விப்பது ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அவருடைய கேள்வி அப்படித்தான் அமைஞ்சிருக்கு. அந்த இறை சக்தியானது அந்த இடத்திலே கூடுகிறது அப்படின்னு நம்ம மேலோட்டமாக ஒரு காரணத்தை சொல்லிடலாம். ஒரு மாதிரி அந்த வாசனை அப்படின்னு வரும் பொழுது, இந்த வாசனை பொருட்களால் இறைவனுக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது அந்த இடத்திலே இறை சாநித்தியம் என்பது கிடைக்கிறது. அந்த வாசனை, நம்ம ஒரு ஆலயத்தினுடைய ஒரு மூலஸ்தானத்துக்கு கிட்ட போறோம் அப்படின்னு சொன்னாலே, அந்த ஆலயத்தில் போய் சுவாமி தரிசனம் பண்ண போறோம்னு சொன்னாலே, அங்கே இது போன்ற அந்த வாசனை பொருட்கள் கமகமக்கும் பொழுது அந்த இடத்திலே இறை சாநித்தியம் கூடுகிறது அப்படின்னு நம்ம மேலோட்டமாக புரிஞ்சுக்கலாம். ஆனால் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய சூக்ஷ்மம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, பன்னீர் மட்டுமல்ல, இது போன்று பல வாசனாதி திரவியங்களை கலந்துதான் இறைவனுக்கு அபிஷேகம் செய்வதனை பழக்கத்திலே வைத்திருப்பார்கள். இந்த ஜாதி பத்திரி அப்படின்னு சொல்லுவா. இது போக வெட்டி வேர் அப்படிங்கிறத நம்ம எல்லா இடத்துலையுமே பார்த்துருப்போம் தெரியுமா? அந்த வெட்டி வேரினை அந்த தண்ணீர் அண்டாவிலே போட்டு மூழ்க வைத்திருப்பார்கள். ஜவ்வாது போன்ற வாசனை பொருட்களையும் அதிலே கலந்திருப்பார்கள். அதனை கொண்டுதான் இறைவனுக்கு அபிஷேகம் செய்வார்கள். இது போக நம்ம வீட்டிலேயே கூட நம்ம ஏதோ ஒரு பூஜை பண்றோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த கலச தீர்த்தம் என்று வரும் பொழுது அந்த கலசத்துக்குள்ள பார்க்கும் பொழுது ஒரு தீர்த்தத்தை நிரப்பி கொஞ்சம் பன்னீரையும் உற்றுப்பாது அந்த தீர்த்தத்துக்கூட சேர்த்து. இது போக என்ன பண்ணியிருப்பான்னு சொல்லி பார்த்தோம்னா, லவங்கம், ஏலக்காய், பச்சைக்கற்பூரம் போன்ற ஜாதிக்காய் போன்ற அந்த வாசனை திரவியங்களெல்லாம் இடித்து நன்றாக பொடி செய்து அதற்குள்ளே போட்டிருப்பார்கள். வெட்டி வேரையும் சிறிதளவு உள்ளே போட்டிருப்பா தெரியுமா? நம்ம தீர்த்தம் வாங்கி சாப்பிடும் பொழுதே, இந்த பூஜையெல்லாம் முடிந்து ஹோமங்கள்லாம் முடிந்து நம்ம அந்த தீர்த்தத்தை வாங்கி சாப்பிடும் பொழுது நமக்குள்ளாக ஒரு இறை உணர்வாய் நாம் அனுபவித்து உணர்ந்திருப்போம் தெரியுமா? எதற்காக இப்படி தீர்த்தத்திற்குள்ளே சேர்க்கிறார்கள்னு சொன்னா, இதுதான் அங்கே அயனியாக்கம்னு சொல்லுவா. நம்ம வந்து அறிவியல் ரீதியாக பார்க்கும் பொழுது அயனைசேஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. இந்த பிரபஞ்சத்திலே இருக்கக்கூடிய இறை சக்திகளை ஈர்க்கக்கூடிய திறன் என்பது இந்த வாசனை திரவியங்களுக்கு உண்டு. நம்ம இப்படி புரிஞ்சுக்கலாமே. ஒரு கலசம் வைக்கிறோம்னு சொல்லும் பொழுது அது ஒரு உருவகப்படுத்தி வைத்திருக்கிறோம் அப்படின்னே சொல்றோம். அதற்குள்ளாக இறைவனுடைய உருவத்தை கொண்டு வந்து சேர்க்கிறோம்.
தலைப்பகுதியாக அந்த மூன்று கண்களை உடைய தேங்காயினை கொண்டு வந்து வைத்திருக்கிறோம். மாவிலையெல்லாம் வச்சிருக்கோம். உடம்பில் இருக்கக்கூடிய நரம்புகளை போல அந்த கலசத்திற்கு நூல்லாம் சுத்தி இருக்கோம்னு சொல்றோம் இல்லையா? அதற்குள்ளாக தீர்த்தத்தினை நிரப்பி இந்த வாசனை திரவியங்களை போடுறோம் இல்லையா? இதுதான் அந்த உயிரணுக்களை சேமித்து வைக்கக்கூடியது அப்படிங்கிற மாதிரி சொல்றா. இந்த ஜீன்ஸ், இந்த குரோமோசோம்ஸ்லாம் சொல்றோம் இல்லையா? மனிதர்களுடைய உடம்பிலே எப்படி இந்த அணுக்களானது செயல்படுகிறதோ, ஒரு ஜீன்ஸ், ஒரு குரோமோசோம்ஸ், ஒரு உயிரணுக்கள்லாம் செயல்படுகிறதோ, அதே போல இறை சக்தியினுடைய அந்த இறை சக்தியை உள்ளடக்கிய அணுக்களை ஈர்க்கக்கூடிய திறன் என்பது இந்த வாசனை பொருட்களுக்கு உண்டு அப்படிங்கிற மாதிரி தான் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். நம்முடைய மகரிஷிகளாகட்டும், இதை பற்றி ஆராய்ச்சி செய்த ஆன்மீக பெரியோர்களாகட்டும், இதெல்லாம் ஆன்மீக சக்தியினை அந்த இடத்திலே ஈர்த்து தரக்கூடியது அப்படிங்கிறதுனால தான் பன்னீர் அபிஷேகம் என்பதை செய்கிறார்கள், ஜவ்வாது அபிஷேகம் என்பதனை செய்கிறார்கள், இந்த வெட்டிவேர் கலந்த நீரினை அபிஷேகமாக செய்கிறார்கள். வெறுமன தீர்த்தத்தை விட்டாலே போரும், வெறும் தீர்த்தத்தை அபிஷேகம் செய்தாலே போருமானது. இருந்தாலும் இது போன்ற வாசனை திரவியங்களை ஏன் கலக்கிறார்கள் சொன்னால், இந்த அண்டத்திலே இருக்கக்கூடிய அந்த இறை சக்தி மிகுந்த அணுக்களை எல்லாவற்றையும் ஈர்த்து தரக்கூடிய திறன் என்பது இந்த வாசனை திரவியங்களுக்கு உண்டு என்பதால் தான். இதனையும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அயனைசேஷன் அப்படின்னே கொடுத்திருப்பா. இறை சக்தி, அதாவது அயனியாக்கம்னு சொல்றோம் இல்லையா? நேர்மறை சக்திகள் அந்த எதிர்மறை சக்திகளை எதிர்த்து போராடுவதற்காக அந்த நேர்மறை சக்திகளினுடைய அந்த எனர்ஜியானது கூடுவதற்காகத்தான் இது போன்ற வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்படுகிறதும்பா. இது எல்லாவற்றையோட ஒரு சூக்ஷ்மம் என்ன தெரியுமா? குறிப்பா சொல்லணும்னா, இது போன்று இறை மூர்த்தங்களுக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது அந்த நாளிலே, அதாவது ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தோம்னா எல்லா அபிஷேகங்களையும் பார்ப்பதற்கு பக்தர்களை அனுமதிக்க மாட்டார்கள். எப்படி ஒரு நைவேத்தியம் செய்யும் பொழுது திரையிட்டு நைவேத்தியத்தை செய்கிறார்களோ அந்த மாதிரி அந்த நாள்லாம் பார்த்தோம்னா ஸ்கிரீன் போட்டிருக்குன்னு சொன்னால் உள்ள அபிஷேகம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவா. ஆனால் கொஞ்ச நாள் கழிச்சு இப்போதான் என்ன ஆச்சுன்னு சொன்னால், இந்த பால் அபிஷேகம் என்பதை எல்லோரும் செய்வதற்கு தயாராகிவிட்டதால் எல்லோருமே பாலை கொண்டு வந்து கொடுக்குறா, பால் கூட அபிஷேகம்லாம் பண்ணுறதுனால சரி எல்லோரும் அபிஷேகத்தை தரிசிக்க வேண்டும் என்பதற்காக செய்கிறார்கள். கடைசியாக ஒரு தீர்த்த அபிஷேகத்தை செய்வார்கள். அதனை இந்த பக்தர்கள் பார்ப்பதற்கு அனுமதிக்க மாட்டார்கள். இன்றளவும்னு பார்த்தோம்னா கூட மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலெல்லாம் பார்த்தோம்னா எல்லா அபிஷேகங்களையும் பக்தர்களால் பார்க்க முடியாது. ஸ்கிரீன் போட்டு தான் அபிஷேகத்தை பண்ணுவா. கடைசியாக ஒரு ஒன்று ரெண்டு அபிஷேகத்தை மட்டும்தான் நம்ம பார்க்கறதுக்கு அலோவ் பண்ணுவாளே தவிர எல்லா அபிஷேகங்களையும் மற்றவர்கள் பார்க்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் அது போன்ற அபிஷேகங்கள் செய்யும் பொழுது அந்த சிலா மூர்த்தத்திலிருந்து அபரிமிதமான சக்தியானது வெளிப்படும். நான் முதல்லயே சொன்ன மாதிரி அந்த அயோனைசேஷன் அப்படிங்கிறது நடக்கும். அதை தாங்கக்கூடிய சக்தியானது நம்ம பொதுமக்களாகிய நமக்கு இருக்காது என்பதால் தான் அந்த திரையிட்டு அந்த நேரத்திலே அபிஷேகத்தினை செய்வார்கள். இப்போதான் காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருமே எல்லா அபிஷேகத்தையும் பார்க்குற மாதிரி வந்துருது. இருந்தாலும் கடைசியாக செய்யக்கூடிய இந்த வாசனை திரவியங்கள் அனைத்தையும் கலந்த ஒரு அபிஷேகத்தினை திரையிட்டுத்தான் செய்வார்கள். நம்ம என்ன செய்வோம், நம்ம என்ன நினைச்சிட்டு இருப்போம், எல்லா அபிஷேகம் முடிஞ்சிருச்சு, ஸ்கிரீன் போட்டா உள்ள அலங்காரம் நடக்குதுங்கிற மாதிரி தான் நினைச்சிருப்போம். ஆனால் அந்த நேரத்திலே தான் அந்த மந்திர சாநித்தியம் நிறைந்த இது போன்ற பன்னீர் ஆகட்டும், ஜவ்வாது ஆகட்டும், வெட்டிவேர் ஆகட்டும், ஜாதிபத்திரி ஆகட்டும், இது போன்ற வாசனை திரவியங்கள் எல்லாம் கலந்த ஒரு தீர்த்தத்தினை கொண்டு இறைவனுக்கு அபிஷேகம் செய்துவிட்டு அதற்கு பின்னால் துடைத்துவிட்டு அப்புறம்தான் அலங்காரத்தை எல்லாம் செய்வார்கள். இதற்கு காரணம் என்னன்னு சொன்னா அந்த இடத்திலே இறை சக்தியானது கூட வேண்டும் என்பதற்காகத்தான். நம்ம எளிமையா புரிஞ்சுக்கணும்னு சொன்னா இந்த பிரபஞ்சத்திலே இருக்கக்கூடிய, இந்த அண்ட வெளியிலே இருக்கக்கூடிய அத்தனை இறை சக்தியையும் ஒன்றாக இணைக்கக்கூடிய, ஒன்றாக ஈர்த்து தரக்கூடிய திறன் என்பது இந்த வாசனை திரவியங்களுக்கு உண்டு என்பதால் தான் இது போன்ற வாசனை பொருட்களால் இறைவனுக்கு அபிஷேகமானது நடத்தப்படுகிறது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.